ஒரு பல் மருத்துவர் எட்டு பேர் மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கிறார். செய்தித்தாளிலே படிக்கிறோம், நீங்க கூட அதை பார்க்கலாம், படிச்சிருப்பீங்க. என்ன காரணம்? அவர் எதுவும் உயிரை கொலை செய்யவில்லை, ஆனால் அவரே அறியாமல் எட்டு பேர் இறந்திருக்கிறார்கள், அவருடன் சிகிச்சைக்கு வந்தவர்கள். காரணம் என்னன்னா, கிருமி நீக்கம் செய்யப்படாத கருவிகள். மனித உடலிலே பல்லு வாயில தான் அதிக கிருமி இருக்குங்கிறாங்க. இந்த வாயில இருக்கக்கூடிய கிருமி ஒரு யானையை கொல்ற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாயிலே வைத்து பயன்படுத்தப்பட்ட அந்த கருவிகளை சுத்தம் செய்யாவிட்டால், முறைப்படி கொதிக்க வைத்து அதை அந்த முறையாக கிருமி நீக்கம் செய்யப்படவில்லை என்றால் அந்த கிருமி பல்கி பெருகி அங்க இருக்கும். இன்னொருவனுக்கு பயன்படுத்துகிற போது விஷமாகி அவனை கொல்லும். இப்படி நடந்த செய்தியை விரிவாக படித்து பாருங்கள். பிறகு அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுத்து என்ன பயன்? ஆகையினாலே இந்த மருத்துவம் உயிர் காக்கும் ஒரு தொழில், கவனமாக இருக்க வேண்டும். சுத்தம் சோறு போடும் இருக்கான். இந்த கருவிகளை அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகளையாவது முறைப்படி சுத்தம் செய்ய வேண்டும்.